Cinefield dot com. Entertainment is what we do, what we do, what we do. Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடியவர் தான் ஜெயம் ரவி. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் ஆர்த்தி அப்படின்றவங்களை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. ஆர்த்தியுமே சினிமா ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான். அவங்களுடைய அம்மா சுஜாதா வந்து சொந்தமாக வந்து ப்ரொடக்ஷன் ஒன்று வந்து நடத்திட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு மகன்கள், இரண்டு பேருமே பிரிய போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து ரீசண்டாக வந்து வெளியாகிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஆர்த்தியுமே தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்து ஜெயம் ரவியோடைய ஃபோட்டோஸை வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஜெயம் ரவியை வந்து அன்ஃபாலோவும் பண்ணிட்டாங்க. இதனால் ரசிகர்களுக்கு அதிகமாகவே சந்தேகம் வந்தது. ஒரு கட்டத்தில் மாமியார் தன்னுடைய தயாரிப்பில் நடிக்க சொன்னதாகவும் அதுக்கு ஜெயம் ரவி அதிகமாக சம்பளம் கேட்டதாகவும் இதனால் மன கஷ்டம் ஏற்பட்டதோடு மனைவியோட வாக்குவாதமும் ஏற்பட்டதாக ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆனால் பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் சொல்லும்போது சுஜாதாவுக்கு வளர்ப்பு மகன் ஒருத்தவங்க இருக்கிறதாகவும் தாம் நடத்திட்டு இருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனத்துடைய வேலை எல்லாமே அவங்க பார்க்குறதாகவும் சொல்லப்பட்டிருக்காது. சங்கர் அன் அப்படின்ற அந்த வளர்ப்பு மகன் சொல்றது தான் ஜெயம் ரவி கேட்கணும் அப்படின்னு சுஜாதா அதிகாரமாக கட்டளையிட்டதுனால ரெண்டு பேருக்கும் இடையில மோதல் வந்ததாம். அந்த மோதல் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் இடையில பிரிவு வரைக்கும் போயிருக்கிறதா ஒரு அதிர்ச்சியை வந்து சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.